அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இரண்டு கபர்களுக்கு பக்கமாக நடந்து அவங்க செல்கின்ற போது அந்த கபருக்குரியவர்கள் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவங்க ஒரு பெரிய ஒரு குற்றத்துக்காக வேதனை செய்யப்படலை, ஆனாலும் அது பெரும் குற்றம் தான் என்று சொல்லிவிட்டு, ஒருவர் சிறுநீர் கழிக்கின்ற போது சரியாக மறைத்து கொள்ளாதவர், சரியாக சுத்தம் செய்யாதவர், அதே போன்று மற்றவர் கோல் சொல்லி திரிந்தவர். அப்போ இதில் வந்து ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களோட அந்த வேதனைகள் குறைக்கப்படுவதற்காக அந்த பேரித்த பர மட்டைகள் எடுத்து என்ன செஞ்சாங்க, அதில் நட்டி விட்டு சொன்னார்கள், இவைகள் காயும் வரை அவர்களுடைய வேதனை குறைக்கப்படலாம் என்ற புகாரியுடைய செய்தி, புகாரியுடைய 218வது செய்தி. அப்போ இந்த ஹதீஸை வைத்து என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னு சொன்னால், இப்போ இது வந்து ஒரு பொதுவாக உள்ள அனுமதியா? இப்படி வந்து ஒருவருடைய ஜனாசா அடக்கப்படுது, அதுக்கு மேலால் எப்படி வந்து ஏதாவது ஒன்றை நட்டப்படுவதன் மூலமாக வேதனை குறைக்கப்படுவது என்பது பொதுவாக உள்ள ஒரு அனுமதியா அல்லது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாத்திரம் உரியதா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுது. இதை பொறுத்தவரையில் அறிஞர்கள் இதை மிக தெளிவாக என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் உரிய சிறப்பாகும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் உரிய ஒரு தனி சிறப்பாகத்தான் அறிஞர்கள் இதை பார்க்கிறார்கள். ஏனென்றால் அதுக்கு பிறகு நபித்தோழர்கள் யாரும் இந்த நடைமுறையை கடைபிடித்ததாக என்னது செய்திகள் வரல. அப்ப எனவே அந்த அடிப்படையில் இதில் வந்து அதற்கு விதிவிலக்காக ஒரே ஒரு செய்தி, அதாவது புரைதா ரலியல்லாஹு அவர்கள் மாத்திரம் அப்படி செஞ்சாங்க ஒரு செய்தி வருது. ஆனால் பெரும்பான்மையான சஹாபாக்கள் அப்படி அதை விளங்கல்ல என்ற அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா, இது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாத்திரம் உரிய ஒரு சிறப்பாகத்தான் இது என்ன செய்யப்படுது, இதை அறிஞர்கள் சொல்கிறார்கள் என்பது அதற்குரிய பதிலாகும்.